மைசூர் இராமேஸ்வரம், இராமேஸ்வரம் மைசூர் இடையே அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி வரை சிறப்பு ரயிலானது இயக்கப்பட உள்ளது. ஏற்கனவே நம்ம வந்து பரிந்துரை பார்த்துருந்தோம். இந்த சிறப்பு ரயில் இயக்கம் வந்து பரிந்துரை பண்ணியிருந்தாங்க. ஏற்கனவே பாம்பன் பாலம் மூடி இருக்கும்போது இந்த ரயில் வந்து மானாமதுரை வரை இயக்கப்பட்டது. அதுக்கப்புறம் வந்து பாம்பன் பாலம் திறந்த பிறகு எந்த ஒரு ரயிலுமே இயக்கப்படவில்லை. தற்போது இந்த ரயில் வந்து சிறப்பு ரயிலை இயக்க இருக்காங்க. மொத்தமாக வந்து ஏழு சேவைகள் தான். ஆனால் இந்த முறை வந்து இந்த ரயில் வந்து ராமநாதபுரம் வரை மட்டும் தான் இயக்கப்பட இருக்குது. ஏன்னா ராமேஸ்வரம் ரயில் நிலையத்தில் நடைபெற்று வரும் மேம்பாட்டு பணிகள் காரணமாக ராமநாதபுரம் வரைக்கும் இந்த ரயிலை இயக்க இருக்காங்க. Train number zero six two three seven Mysore Ramanathapuram சிறப்பு ரயில் மைசூர் சந்திப்பிலிருந்து வருகின்ற செப்டம்பர் பதினைந்து முதல் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி வரை எல்லா திங்கட்கிழமைகளிலும் மாலை ஆறு முப்பத்தைந்து மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை பத்து மணிக்கு ராமநாதபுரம் ரயில் நிலையத்தை வந்து சேரும். மறுமார்க்கத்தில் train number zero six two three eight Ramanathapuram Mysore சிறப்பு ரயிலானது ராமநாதபுரம் ரயில் நிலையத்திலிருந்து வருகின்ற செப்டம்பர் பதினாறு முதல் அக்டோபர் இருபத்தி எட்டு வரை எல்லா செவ்வாய்க்கிழமைகளிலும் மாலை மூன்று பத்திற்கு ராமநாதபுரத்திலிருந்து புறப்பட்டு மறுநாள் காலை ஏழு நாற்பத்தி ஐந்திற்கு மைசூர் சந்திப்பை சென்று சேரும். அடுத்து இந்த ரயிலோட கோச் காம்போசிஷன் பார்த்துடலாம். இந்த ரயிலில் வந்து ரெண்டு ஏசி டூ டயர், அஞ்சு ஏசி த்ரீ டயர், எட்டு ஸ்லீப்பர், நான்கு அன்ரிசர்வ்டு, ஒரு எஸ்எல்ஆர்டி, ஒரு ஜென்ரேட்டர் கார் சேர்த்து மொத்தமாக இருபத்தி ஒரு பெட்டிகளோட இந்த ரயிலானது இயக்கப்பட உள்ளது. மொத்தமாக வந்து ஏழு சேவைகள். இந்த ஏழு சேவைகள் முடிந்த பிறகு ராமேஸ்வரத்திலிருந்து மின்சார ரயில் இன்ஜின் மூலம் ரயில்கள் இயங்க துவங்கிடும். ஏன்னா மின்சார ரயில் இன்ஜின்கள் இயக்கிறதுக்கு சிஆர்எஸ் பண்ண முடிவு பண்ணிட்டாங்க. அதுக்கான வீடியோ நான் உங்களுக்கு இதுக்கு அடுத்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ வந்து இந்த ரயில் வந்து தற்போது வந்து மின்சார வேலைகள் காரணமாக ராமநாதபுரத்தில் நிறுத்தப்படுது. ஒன்ஸ் மின்சார வேலைகள் முடிஞ்சிருச்சுன்னா இந்த ரயில் வந்து ராமேஸ்வரம் வரை இயக்கப்படும். இந்த ரயிலோட நிறுத்தங்கள் பார்த்துடலாம். இந்த ரயில் வந்து பரமக்குடி, மானாமதுரை, மதுரை, திண்டுக்கல், கரூர், நாமக்கல், சேலம், தருமபுரி, ஹோசூர், பெங்களூரு cantonment, K S R Bengaluru, Kengeri, Ramanagaram, Mandya ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். பரமக்குடிக்கு இந்த ரயிலுக்கு நிறுத்தம் வழங்கப்பட்டுள்ளது. பரமக்குடி மக்களே, நீங்கள் நல்லா இந்த ரயிலை பயன்படுத்திக்கோங்க. இந்த ரயில் ஒரு நிரந்தர ரயில் சேவையாக ரொம்ப சீக்கிரமாக மாற்றிடுவாங்க. இந்த ரயில் வந்து ராமேஸ்வரத்துக்கு புதிய ரயில் ஒன்றும் கிடையாது. ஆனால் இந்த ரயில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னே இயக்கப்பட்டது. நடுவில் நடுவில் இந்த ரயில் வந்து ஒவ்வொரு முறையும் சிறப்பு ரயிலாக இயக்கிட்டே இருப்பாங்க. தமிழகத்திலிருந்து, அதாவது ராமேஸ்வரத்திலிருந்து தமிழகத்தின் அண்டை மாநிலமான கேரளா, ஆந்திரா போன்ற பகுதிகளுக்கு பல்வேறு இணைப்புகள் இருந்தாலும் கர்நாடகாவிற்கு போதுமான இணைப்புகள் இல்லாமல் இருந்துச்சு. அந்த ஒரு இணைப்பை கொடுக்கும் விதத்தில் தான் இந்த ரயிலை வந்து இயக்க வந்து பரிந்துரை பண்ணியிருக்காங்க. இதற்கான ஒரு ஒப்புதல் கிடைக்கும் போது இந்த ரயில் வந்து நிரந்தர சேவையாக மாறிவிடும். இனிமேல் வந்து வாரத்துக்கு இரண்டு முறை கர்நாடகாவிலிருந்து ராமேஸ்வரத்துக்கு ரயில் மூலியமாக நீங்கள் வர முடியும். அதே போல் ராமேஸ்வரத்துலேருந்து கர்நாடகாவுக்கு நீங்கள் சென்று வரலாம். இந்த ரயிலோட பரிந்துரை வந்து நான் உங்களுக்கு இப்போ டிஸ்பிளே பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. ஆனால் இந்த ரயில் வந்து எப்படி வந்து எந்த நேரத்தில் இயக்க பரிந்துரை பண்ணாங்களோ அதே நேரத்தில் தான் இயங்க இருக்குது. அதனால் இந்த ரயில் வந்து ஒரு நிரந்தர ரயிலாக மாற இருக்குது. ராமநாதபுரம் மாவட்ட மக்கள் ரயில் வந்து மைசூர் வாரணாசி, வாரணாசி மைசூர் ரயிலின் பெட்டிகளை பயன்படுத்தி தான் இயக்க இருக்காங்க.
ஏழு ஆண்டுகளுக்கு முன்னாடியே ராமேஸ்வரம் மைசூருக்கு இந்த ரயில் வந்து கிட்டத்தட்ட ஆறு மாதங்களுக்கு மேலாக வந்து பயணம் செஞ்சது, அதாவது இயக்கப்பட்டது. அப்பயும் வந்து இதே பெட்டி முறைகள்லாம் பயன்படுத்தி இயக்கினாங்க. அப்போ வந்து ஐசிஎஃப் பெட்டி முறை, தற்போது வந்து எல்ஹெச்பி பெட்டி முறை. இந்த ரயில் வந்து அப்போதே நிரந்தரமாகுமா எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. தற்போது பாம்பன் பாலமெல்லாம் வேலையெல்லாம் முடிஞ்சு இந்த ரயில் வந்து நிரந்தர ரயிலாக அமையிருக்கு. ஓகே மக்களே, இந்த ஒரு தகவல் அவ்வளோதான். இந்த ஒரு தகவல் மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்க நம்மளோட வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.